டோரி கண்ணை போட்டுக்கின்னு வெண்டு காலு வெண்டு கை
யாருக்கு பாத்தியா நீ?
உனக்கு என்ன உக்காருங்க.
பாத்து
இல்லைங்க, மனைவி அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம்.
என்ன எனக்கு அமைஞ்சிருச்சு.
உண்மைதான்.
அமைஞ்சிச்சுரா, உன்னை கையில பிடிக்க முடியாது.
உக்காருங்க. ஆ ஒண்ணு ஒண்ணு நேரம் அங்கிருந்து வர்ற.
ஓடி வர.
ஏன்னா வந்த நீ கல்யாணம் இல்லையா?
ஏ கல்யாணமாச்சு.
கல்யாணம் ஆரம்பத்துல எப்படி வர்ற?
ஆ எப்படி வர?
ஷூ எடுத்து மூஞ்சில மாட்டிக்கினே, சென்ட் எடுத்து வாயில வச்சுக்கினே, பேண்ட் எடுத்து தலையில மாட்டிக்கினே, சொக்கா எடுத்து காலில் மாட்டிக்கினே, அப்படியே
சொக்காவை காலில் மாட்டிக்கின்னு, பேண்ட்டை தலையில மாட்டிக்கின்னு, ஷூ எடுத்து மூஞ்சில மாட்டிக்கின்னு, வாயில செட்டு அடிச்சுன்னு வரா. கல்யாணம்ன்ற ஒரு ஆர்வம்.
கல்யாணம் ஆர்வம் அப்படியே ஒரே குசுவா வர்றேன்,
ஆறு கோளாறு.
குஷியா
குசியில வரேன்.
ஆ
வந்த உடனே தாலி கட்டுறதுதான் அப்படியே மனவரெல்லாம் ரெடி ஆகுது.
ஆ ஆ யாருக்கு?
அப்படியே தாலி எடுத்து கட்டிட்டுங்க. என் பொண்டாட்டிக்கு கட்டிட்டா.
கை பாவனை. ஆ ஆ
கட்டின உடனே அன்னைக்கு நைட்டோ ஃபர்ஸ்ட் நைட்டு நானும் ரூம்ல உட்காந்துக்கிறேன்.
ஆ ஆ
அந்த நேரம் பார்த்து என் பொண்டாட்டி வருவான்னு பார்த்தா என் மாமியார் போன திரு உள்ள வருது.
ஆ
தாய்,
ஓ
என்ன ஒரு பெட்ரூம்ல பாலம் பழத்துன்னு கல்யாண பொண்ணு தான் வரணும்.
ஆமா, அது ஒண்ணு கிடையாது.
உன் மாமியார் எதுக்கு வருதா?
மருவ புள்ள மருவ புள்ளி இந்தா உங்க ஓனர் பாடி போன் பண்றான்னு
ஓனர் பாடு, உனக்கு பணம் கொடுத்து உனக்கு புண்டாத்தி நீ கொட்டி உன்னை ஆட்டம் ஆடிட்டு வந்தோம் அவன் பாடு.
இங்க இல்ல, அங்க ஓனரியா?
லாரி ஓட்டுனியே அந்த ஓனரு
ஆ
யாரா ஒன்றும் இருக்கட்டும்டா, அந்த வார்த்தையை சொல்லலாமா?
ஏய் நான் பேசுவேன்டா, ஏசுடா பொம்மால ஒண்ணே அடிடா.
ம்
நீ உக்காரு, நீ ஏன் உக்காரு, ஒன்னும் அடிக்க மாட்டேன்.
பயமா இருக்குதுடா.
ஆமா நான் எதுல விட்டேன்? ஏங்க நான் எதுல விட்டேன்?
மாமியார் மா
ஓ மாமியார்ல விட்டா தாழ்த்தி விட.
ஆ
எங்க மாமியார் போன் எடுத்துன்னு வருது.
ஏ
போன் எடுத்து காதுல வச்சா ஆ
ஏண்டா எல்லாரும் கேட்குறேன், வாத்தியார் கூட நல்ல மனுஷன் தான்டா.
ஆ ஆ பாதரா ஏய் சொட்ட தலையா ஏய் ஏய்
ஆ நல்ல நல்ல மனுஷன்டா, அவர் கூட எதுவும் கேட்காத,
என்னடா உனக்கு குறை வச்சுக்கிறேன்?
இல்ல
கம்பெனில உனக்கு என்ன குறை வச்சுக்கிறேன்?
அப்படி இல்ல.
டிஃபன் காசு குடிக்கிறீங்க ஏம்பா?
ஆ பாப்பு குடுக்குறேன்.
கம்பெனில என்னப்பா குறை வச்சுக்கிறேன் சொல்லுப்பா,
எந்த குறையும் வைக்கல.
ஆ எந்த குறை கிடையாது.
ஸோ எதுவும் குறையாது.
இப்ப சொல்லு.
ஆஹா
இப்போ சொல்கிறேன், கம்பெனிலே நீ ரெண்டாம் கட்டம் தான்.
உள்ள வர
ம்
நான் வரேன்.
என்ன பண்ற?
என்ன பண்ணுற?
என்ன பண்ற?
ஓம் போடுற, இரநூறுபா வைக்கிறாங்க, எடுத்து வச்சுக்கிறேன்.
ஓம் போடுறேன், வைக்கிறாங்க, வச்சுக்கிறேன்,
ஒரு மணி ஆகக்கூடாது,
ஆகக்கூடாது.
ஆகக்கூடாது.
ஊருக்கார கூப்பிடுறேன்,
கூப்பிடுறேன்.
ஆமாம், கிராமியம் வச்சிடுற.
இரநூறுபா கிராம காசு வாங்கி வச்சுக்கிறேன். போயிட்டு வாங்கிய ஆயிரத்தி ஐநூறுரூபா டிஃபன் காசு கொடுக்குறாங்க, அதையும் வாங்கி வச்சுக்கிறேன்.
ம் கொடுத்துட்றாங்க, வச்சுக்கிற,
ஊரில் கோழி கொடுத்தா அறுத்து போட்டோன்னு எடுத்து கவரில் வச்சுக்கிறேன்.
கவரில் வச்சு பையில வச்சிடுற.
தேங்காய்
தேங்காய் தேங்காய் ரெண்டு மூடி ஓடிக்கிறாங்க, அது
ஆ ஆ
ஆ
எங்குதுன்னே தெரியல.
எடுத்து வச்சு
தேங்காய் எண்ணெய் ஒரு அரை லிட்டரு, நல்லெண்ணெய் ஒரு அரை லிட்டரு. அந்த வழுக்கு அஞ்சு நிமிஷம் எரி வேணான்ற, எந்த பக்கம் எடுத்து போய் வைக்கிற தெரியல, மொத்தம் எடுத்து வச்சிடுற.
வாயாலே ஊதிடுறான்.
வெத்தலை பாக்கு குடுமாடா, டேய் கற்பூரம் விபூதி பாக்கிட்டு மஞ்சாத்தூள், ஏண்டா ரெண்டாம் கட்டா ரெண்டாம் கட்டான்றிய, இதெல்லாம் எடுத்து போய் என்னதான் பண்ற?
யார யார போடுகாலியா? என்ன பண்ற? என்ன பண்ற? நீ சொன்ன மாதிரி எல்லாத்தையும் வாங்கி பாக்கெட்ல வைக்கிற, பேக்ல வைக்கிற, பாக்கெட்ல வைக்கிற. நாளைக்கு விட்டா நேரா எத்தனை வீட்டுக்கு தான் போறேன். எங்க பிஸ்தரா சில்லறா.
அது எத்தனை என்னடா பண்ற?
வீட்டு பூசு வேலை கொஞ்சம் நடந்துருக்குடா.
வீட்டு பூசு வலிக்க
உங்களுக்கு எத்து போனா தான் கட்டுப்படி ஆகுது எனக்கு.
எப்பனா எங்க எடுத்து போய் வீட்டு கட்டுறான்.
ஆ
ஓடா கம்முனு.
போடா. ஏங்க எங்க போன் எடுத்து கால் வச்சா எங்க ஓனர் தான் சொல்றாரு, டேய் பையா பையா நீ வேற வேலையை பாதியில விட்டு போட, சீக்கிரம் வாடா லோடி ஏத்தணுன்றாரு.
ஏ என்ன சொன்னாய்? ஏ ஆமா வண்டியில
என்ன லோடு?
லாரில.
Lorry load.
ஆ என் மனைவி இருந்தா, அம்மா அம்மா இந்த மாதிரி ஓனர் போன் பண்ணிட்டாரு, நான் போறேன்னு சொன்னதுக்கு அவன் என்ன சொல்றா, ஏங்க ஏங்க இது நான் ஆத்து நீ அடிச்சு போறதுக்கு நம்ம வீட்டு கிணத்துல நீ நீங்க எப்பனா போய் வந்து மொண்டி குடிக்கலான்னு என் மனைவி ட்ரிபிள் பத்தினி சொல்றான் அந்த இடத்துல.
ஆமா ஏ
டேய்
ஆ
என்னடா ட்ரிபிள்
அது என்ன? அது பத்தினி கேள்விப்பட்டுக்கிறான், உத்தமி கேள்விப்பட்டுக்கிறான்.
ஆமா ட்ரிபிள் பத்தினி தெரியாதா?
இது என்ன அது ட்ரிபிள் பத்தினியா?
தெரியாதுடா.
இந்த ஓனாங்கி தெரியுமா?
ஓனாங்கியா?
ஓனாங்கிலங்க வீட்டுல தலை வச்சுக்கிறாங்களே, மதுரை இழுத்தாலே ஓனாங்கி.
அட பாவி, மதுரை பதிவிரத பத்தினி கண்ணகி.
ஆ ஆ கண்ணகி அவ யார் தெரியுமா?
ஆ
என் பொண்டாட்டிக்கு சித்தி முறை.
சரி,
அப்புறம் இந்த நொல்லக்கண்ணி தெரியுமா?
நொல்லங்கனி தெரியாது எனக்கு, பக்கத்துல வேளாங்கண்ணி தான் தெரியும்.
ஏய் நொல்லக்கண்ணிய ஆ ஆ நளாயினி அவ யார் தெரியுமா?
டேய் நளாயினி
என் பொண்டாட்டிக்கு தூரத்து சொந்தத்துல ஆயா. ஆ இந்த சேவல் திருடி தெரியுமா?
சேவல் திருடியா பொட்டக்கோய் திருடியா?
ஏய் சொல்லுவாங்களே சாவித்ரி.
சாவித்ரி, சத்தியவான் சாவித்ரி.
சாவித்ரி என் பொண்டாட்டிக்கு சின்ன தங்கச்சி.
தங்கச்சி
ஆ இவங்க வம்சம் இவங்க யாரு?
அதனால
இவங்களாம் கற்பு கன்னிகள்.
அந்த வம்சத்திலே பிறந்தவர்
ஆமா பத்தினி பெண்டீர்கள்.
ஆ கற்பு பெண்ணி அவங்க வம் பெண்கள் அவங்க வம்சத்துல வந்தவ என் மனைவி.
பெண்ணியா?
அடடே, இவங்க மூணு பேர் வர்க்கத்துல வந்ததுனால ட்ரிபிள் பத்தினி.
ஆ பத்தினி.
ஆனா பரவாயில்லடா, எந்த ஒரு பொண்ணா இருந்தாலும் சரி, திருமணம் ஆகணும் முன்ன முதல் நாள் அன்னைக்கே, முதல் இரவு அன்னைக்கே வேலைக்கு போன உடனே உன் பொண்டாட்டி சொன்னா பாரு.
ஆமா ஆ ஐயோ தெய்வம் தெய்வம் தெய்வம்.
ஐயோ பொண்டாட்டின்னு சொல்லக்கூடாது, தெய்வம்டா அவங்க. ஆனா இது என்ன ஆத்தனியா அடிச்சு முறுத்துக்க, இது நம்ம வீட்டு கிணத்து தண்ணி தானே, நீ என்னைக்கா இருந்தாலும் வந்து நீயே மொண்டு குடிக்கலாம், நீ ஆனா போய் தொழில போய் பொழைக்கிற வை பாரு நாங்க பாரு.
ஆ ஆட்சி பார்த்துக்க. ஆமா மோண்டு குடிக்கலாம்
ஏய் ஆனா உனக்கெல்லாம் அந்த அம்மா அந்த அம்மா பாக்கணும்.
சொன்ன உடனே. ஆ
நான்
ஏய் நீ பார்த்தாலே கால்ல ஊந்துருவேன்.
காலில் வீந்தாலும் குறையிலடா, தப்பு இல்லை.
ஆ ஏங்க சொன்ன உடனே நேரா வண்டி ஓட்டி கிளம்பிட்டேன். ஏன் நேரம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகலாம் வேலையை முடிச்சுட்டு வந்து ஃபர்ஸ்ட் நைட்டை முடிச்சுக்கலான்னு பார்த்தா ஏன் துரதிருஷ்டம், ஒரு மாசம் ஃபர்ஸ்ட் நைட்டு நடக்கல, வேலை ஈத்து முடிச்சியா நடக்கல.
ஏ என்னடா ஒரு மாசமா வேலை செய்யற?
ஒரு மாசம் கழிச்சியா வீட்டுக்கு வரேன். வரவன் சும்மா வரனா புது பொண்டாட்டி புது கல்யாணம் பலகாரம்லாம் வாங்காரான்.
ஆமா கல்யாணம் வாங்கியாரு.
பழ வகை பழ வகை அந்த மாதிரி பழ வகை என்ன பழ வகை?
என்ன பண்ணடா?
ஆப்பிள், ஆரஞ்சு, தூத்துக்குடி, சப்போட்டா.
ஏய் சாத்துக்குடி அது
பலகாரம் சும்மாவா?
என்ன பலகாரம்?
என்ன பலகாரம்?
என்னென்ன பலகாரம்?
மைசூர் பாக்கு, ஜாங்கிரி, லட்டு, குஞ்சு முட்டாய், பூம்பொடி, பாடிசு.
அவர் பாடுசு. டேய், ஆனா அப்புறம் என்ன கேட்க போறேன்டா?
பாதுஷா.
ஆ ஆ ஆ
ஓமப்பொடி, பாதுர்ஷா, அப்புறம் இன்னும் என்ன சொன்னது?
குஞ்சு மிட்டாய். ஆ பலகாரம் இதெல்லாம் வாங்கி வச்சுட்டியா?
பஞ்சு மிட்டாய். அது இதெல்லாம் நம்ம நாட்டுல கிடைக்காதான்.
என் மனைவி இருந்தா போறியா? செல்லோன்னு கட்டி புடிச்ச என் பொண்டாட்டிய கட்டி புடிச்ச மாதிரியா தள்ளி போங்கன்றா.
டேய்
ஏண்டா?
போ.
இல்லைங்க, கல்யாணம் ஆன உடனே ஒரு நாள்ல கிளம்பிட்டானா?
ஆ
ஆமா,
இவன் மூஞ்சி மறந்து போச்சானாவும்.
ஆட யாராவன் மறக்கக்கூடிய மூஞ்சாதெல்லாம் போன உடனே
கோபம் கூட இருக்கலாம்.
உன் மூஞ்ச மறக்க முடியாதுடா.
எம்மா எம்மா கட்டி புடிச்ச மாதிரியா எங்க தள்ளி போங்க, இப்பெல்லாம் எதுவும் கிடையாது, எதா இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் நான் வீட்டுக்கு தூரம்ன்றேன்.
இது இதுல இருந்து என்ன தெரியுது உனக்கு?
என்ன தெரியா?
ஜான் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளை, இவன் திருட்டு பையன்.
ஆ அதுக்கே
அவன் வீட்லயே விட்டு போனா அக்கம் பக்கம் இருக்கிற மொட்டை பசங்க கட்ட பசங்க பார்த்து ஏன்னா சைட் அடிப்பாங்கன்னு வீட்டை விட்டு தூரமா எங்கேயும் எடுத்து விட்டு வந்துட்டு நம்மளுக்கு ஆளு.
ஆ ஏய் வீட்டுக்கு தூரம்னா வீட்டுல இருந்து தனி தூரத்து கிடையாது. பெண்கள் சொல்லுவாங்களா மாசத்துல மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள்னு அந்த மாத விடால ஊயிட்டாலாம்.
நீ கை கொடுத்து தூக்குறதானே?
கை கொடுத்த மாதிரியா ஒரு ஒன்றரை அடி எட்டலங்க. சொன்ன ஒண்ணு மன வேதனை ஒரு மாசம் பட்ஜெட் நடக்கல, இப்ப நடந்து வந்து பார்த்தா என் துரதிருஷ்டம் நடக்கல.
ஆமா,
என் வேதனை என் பொண்டாட்டிக்கு புரிஞ்சிச்சு. நேரா ஓடியாந்தா, இந்தாங்க ஐநூறு ரூபாய், இந்த ஐநூறு ரூபாய வேற இந்த பொம்பளை கிட்ட நான் கொடுத்து சந்தோஷமா இருந்துட்டு வான்றா என் பொண்டாட்டி.
ஓடியாந்தா.
ஐநூறு ரூபாய் எதுக்கு கொடுக்குறாங்க?
எதுக்கு?
ஏன்னா சரக்கு கடி கொடுத்தாங்களா?
அட யாரும் போடுங்க இல்லையா? உனக்கு தெளிவா சொல்லணும்டா, இந்த ஐநூறு ரூபாய் பணத்தை வேற எந்த பொம்பளை கிட்ட கொடுத்து சந்தோஷமா இருந்துட்டு வாங்க என் மனைவி சொல்றா. அந்த இடத்துல உன் மாட்டி செவிட என்ன சொல்லிருப்பாளா?
டேய் யார்ரா அவன்?
சொல்லு. என்னடா?
சரி, நான் கோவப்படல, என் மனைவி நீ சொன்ன வார்த்தையோட இருக்கட்டும்.
ஆ ஆ ஆமா ஆ
ஆனா எந்த ஒரு தமிழ்நாட்டு பெண்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, சாப்பிட்ற சாப்பாட்டுல கூட பங்கு கொடுத்துருவாங்க.
சரி, ஒரு ரூபா பங்கு குடுத்துருவான், கொடுக்க மாட்டான்.
ஆனா கட்டிய கணவன்ல யாரும் பங்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனா உன்னுடைய பொண்டாட்டிக்கிறா பாரு, ஆனா அந்த வார்த்தை சொல்ல முடியாது.
ஆமா சொல்ல முடியாது,
என்னாலதான் உனக்கு நான் சந்தோஷத்தை கொடுக்க முடியல, இந்த ஐநூறு ரூபாய் பணத்தை எடுத்து போயிட்டு வேற எங்கன்னா போய் நீ சந்தோஷம் வந்துட்டு வந்தாங்க பாரு.
கொடுக்க முடியல. இருந்துட்டு வா.
ஆனா ஒரு பத்தினி, ரெண்டு பத்தினி, மூணு பத்தினின்றா
அவன் ஃபோர் ஃபைவ் டென் தௌசண்ட் பத்தினா.
பத்தினிடா.
ஆ ஆனா ஒண்ணு
ஆனா ஒண்ணு, உன்னுடைய மனைவியோட என்னுடைய மனைவி ஒப்பிடும் போது என் மொண்டாட்டி தேவடியா தான்டா.
எப்படி ஓ
நான் ஒத்துறேன்டா, உன் மொண்டாட்டி பத்தின்றா
என் மாதிரி பத்தினி உன் மாட்டியா ஒத்துனா சேர்த்தாங்க ஒத்துக்கியா?
தேவடியாடா, ஒத்துக்கிறேன்டா, விட்றா. இல்லடா இந்த வார்த்தையை சொல்ல மாட்டாங்க.
என்னண்ணா
ஒரு நிமிஷம் வெளியே போனாலே ஓ என்னென்ன அடி வைத்து தெரியுமா, ஒரு போன் கால் வரட்டும் பாரு, நேத்து லோல் போடுறான் செங்கல்பட்டுல பாவம்.
என் மத்த எங்க அத்தை எங்க அத்தை கட்ட தெரியும்.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி ஆ
ஆனா உன் மனைவியோட அந்த ட்ரிபிள் பத்தினி தெய்வத்தோட ஒப்பிடும் போது என் மனைவி தேவடியா தான் நான் விடுறேன்.
எப்படி மனைவியா அதே தாங்க சொன்ன உடனே நேரா போன ஐநூறு ரூபாய் இருநூறு ரூபாய்க்கு பிரியாணி சாப்பிட்டேன்.
ஏ போன
மீதி முந்நூறு ரூபாய் ஆச்சு.
பிரியாணி சாப்பிட்டேன். ஆ ஆ ஆ
நேரா எடுத்துன்னு வந்தேன். என் வீட்டுல இருந்து மூணு வீடு தள்ளி முனிமா குடிச்சு நேரா முனிமா வீட்டுல போனேன்.
குடும்பா விடு. ஆ ஆ
ஏய் முனிமா, இந்தாடி முந்நூறு ரூபாய் அப்படின்ட்டு அவகிட்ட குத்துட்டியா.
கொடுத்துட்டு
ஒரு நாலு ரூபாய் பட்டுக்குன்னு சந்தோஷமான்ட்டு சாயந்தரம் ஆறு மணி ஆச்சு.
ஆ
வீட்டுக்கு வந்த மாதிரியா என் மனைவி வாசல்ல இருக்கிறா.
ஆ ஆ
வந்த உடனே ஏங்க ஏங்க ஐநூறு ரூபாய் குத்துனேன், என்ன செலவு பண்ணு கணக்கு கேக்குறா.
கொடுத்தனே. ஆ ஏண்டா
கணக்கு ஓ சிக்கனுங்க.
டேய் டேய், இதுலயே சிக்கனமான பொண்ணாகிற பாரு. நம்ம வீட்டுக்காரர் எங்க கண்டபடி துட்டு செலவு பண்ணிட்டாரோ.
ஆ ஆ
ஆனா டேய், ஆனா உனக்கு கிடைச்சிக்குது பாரு, கண்டிப்பா உன் நேரம் நல்லா இருக்குதுடா.
ஆ
ஏய் பட்டியார் முதல்ல சொன்னாரு மனைவி அமைவல்ல, அது உனக்கு கரெக்டா கொடுத்துருக்காங்கடா, கரெக்டா அமைஞ்சிருக்கு.
ஆ ஆமா, இறைவன் கொடுத்த வரம் சொன்ன உடனே அம்மா அம்மா நான் வீண் செலவு பண்ணல, இரநூறு ரூபாய்க்கு பிரியாணி சாப்பிட்டேன், மீதி முந்நூறு ரூபாய் ஆச்சு.
ஆ ஆ ஆ ஆ
எத்தாந்து முனிமா கூட பட்டு விட்டுட்டு ஒரு நாலு ரூபாய் பட்டு கட்டு வந்தா அப்படின்னு சொன்ன பாரு.
ஆ ஆ ஆ ஆ
அவன் என்ன கேட்டா அவர் என்ன, ஆட பொட்ட பையா, ஆட புறம்போக்கு பையா, ஆட வாங்கி தின்ன பையா, ஆட வேமானி பையா, ஆட லக்காடி பையா, ஆட ஊம பையா.
ஏண்டா ட்ரிபிள் பத்தினி அம்மா வார்த்தை பேசுதே, என்னடா என்ன தப்பண்ண?
என்ன கேக்குறா? ஏன்டி கேட்டதுக்கு?
ஆ என்னடா
அட போங்க அப்பால. அவன் கூட அவன் வீட்டுக்காரன் முடி என்கிட்ட வந்து போவான்.
ஆ ஆ
ஒரு நாலு பூரா என் கூட பட்டு கட்டு போனாலும் போயும் போயும் எனக்கு முப்பது ரூபாய் தான் கொடுத்துட்டு போவான். கேவலம் அவனுக்கு முந்நூறு ரூபாய் கொடுத்துக்கிறியா பொண்டாட்டிக்கு?
ட்ரிபிள் பத்தினி,
எப்பா இரு இரு இருங்க இருங்க, எனக்கு புரியல ஒன்னும்.
ட்ரிபிள் பத்தினி.
புரியல? ஏங்க நீ எப்படி ஒரு நாள் பூரா முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு முடியுமா கூட பட்டு கந்தியா, அதே மாதிரி அவன் வீட்டுக்காரன் என்கிட்ட வருவான்.
ஆ சரி, ஆ
போயும் போயும் முப்பது ரூபாய் தான் கொடுத்துட்டு என் கூட பட்டு கண்டு போவான்.
சரி,
நீ அவனுக்கு முந்நூறு ரூபாய் கொடுத்துக்கிறியே.
முப்பது ரூபாய்க்கு போற தேவடியாலாண்ட என் முண்டா என் முண்டாட்டி தேவடியானும் போது இன்னும் சந்தோஷமா சொல்றேன்டா. அட புறம்போக்கு நாதாரு, அட வாங்கி துணை பையா எச்சகல, உன் மொட்டாட்டிக்கு அதுக்கு பவரம் பேசினா செனாரிடுவேன்.
என்ன என்ன ஏய் என்னடா?
அட நாதாரு,
ஓ என்ன என்ன
ஏ
ஒரு விஷயம் இந்த உலகத்திலேயே உனக்கு தெரியாதுக்குது.
எனக்கு விஷயம் இல்லையா?
உனக்கு விஷயம் தெரியாதான் நீ ரோல் பட்டுங்கிற.
என்ன விஷயம்?
சொல்றத கேளு.
என்ன?
நீயோ மெட்ராஸுக்கு வேலைக்கு போயிட்ட.
ஆமா, ஒன்னரை மாத்தியா?
போன நேரம் பார்த்து உன் மொண்டாட்டி யாரு அந்த ட்ரிபிள் பத்தினி மூணா விட்டு முனின வச்சுக்கிறாடா பாவி.
ஆ ட்ரிபிள் பத்தினி. ஆ அப்படியா?
உண்மையா இல்லையா?
உண்மைங்க,
ஏய், என் மானத்தையே வாங்கிட்டாங்க.
ஏய் சத்தியமா உன் மொண்டாட்டி முனிய வச்சுக்கிறான்டா.
ஏய், என்ன சொன்ன?
முனிய உன் மொண்டாட்டி வச்சுக்கிறான்.
ஏய், நல்லா நல்லா கேளுடா.
மூணாவது முடியடா. என்னடா
முனி ஒண்ணா முனி ஒண்ணா என் பொண்டாட்டி வச்சில்ல, என் பொண்டாட்டி தான் அந்த முனி வச்சுக்கிறான்.
சரி ஆதாரு ஒரே புடி அப்புறம் நெஞ்ச புடிச்சு அப்படியே சாவ வச்சிருவேன்.
என்ன என் நெஞ்ச பிடிக்காத, அப்படியே ஒன்றடி கீழே இறங்கி
அதுக்கு தான் வந்துக்கிறான், அதுக்கு தான் வந்துக்கிறான்.
அப்ப எங்க அம்மா சொன்னாங்க, ஏய் சின்ன பையன் சின்ன பையா ஆட்டத்துக்கு போவாத, ஆட்டத்துக்கு போனா கண்ட கண்ட செவடியா பையலாம் ஆட்டத்துக்கு
என்ன சொன்னாங்க?
எங்க ஆத்தா எங்க அக்கா தங்கச்சி நாங்க தான் ஆட்டாட வந்துட்டோம், ஆட்டாட வந்துட்டோம்.
அடிக்கணும் கேட்டா.
என்ன டிசன் டிசன் அடிக்கிறான்?
ஏய், வந்த வழியை விட்டுட்டு பந்த காலை பிடிச்சிக்கிற ஆகட்டா.
ஓ ஓய்,
என்னடா கால தாமதம் என்ன?
ஆ அது ஒண்ணு கிடையாது, அது ஒண்ணு கிடையாது.
பட்டுகள் அது எடுக்காத, அது எடுத்தா வார்த்தை வராது.
அதி விரைவாக அதி விரைவாக அரசர் அழைத்திருக்கிறார்.
ஏ அரசு அப்படியா? ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
ஆமாங்க.